ஜனநாயக படுகொலையை அரங்கேற்றியவர்களை மக்கள் சக்தியின் பேரலை குப்பையில் தூக்கி எறிந்துவிட்டது. இது முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவசர நிலைக்கு எதிரான வெற்றி குறித்து தெரிவித்த கருத்தாகும். இதனை மேற்கோள் காட்டி பிரதமர் narendramodi மனதின் குரல் நிகழ்ச்சியில் அவசர நிலை கால கொடுமைகள் பற்றி விவரித்துள்ளார். தேசத்தின் மீது அவசர நிலை திணிக்கப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் அந்த நாளை நாம் அரசியல் அமைப்பு படுகொலை நாளாக கடைபிடித்ததை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவசர நிலையை அமல்படுத்துவது அரசியல் அமைப்பு சட்டத்தை மட்டும் படுகொலை செய்யவில்லை என்றும் நீதிமன்றங்களையும் தங்களின் அடிமைகளாக ஏவல் துறையாக ஆக்கினர் என்றும் பிரதமர் குற்றம் சாட்டியுள்ளார். அரசியல் அமைப்பு சட்டத்தை சக்தி உள்ளதாக வைத்திருக்க தொடர்ந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்ற ஊக்கம் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அவசர நில கொடுமைகள் மக்களின் வலிமையால் முறியடிக்கப்பட்டதாகவும் மக்களின் எதிர்ப்புக்கு ஈடுகொடுக்க முடியாமல் அவசர நிலையை திணித்தவர்கள் தோல்வி அடைந்தார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 123வது அத்தியாயத்தை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பொதுமக்களுடன் அமர்ந்து கண்டு ரசித்தார். சென்னை தியாகராய நகரில் உள்ள திருமண மண்டபத்தில் பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சி பெரிய திரை மூலம் ஒலிபரப்பப்பட்டது. இதனை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பாஜக மாநில நிர்வாகிகளுடன் இணைந்து பார்த்து ரசித்தார். இதில் பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மனதின் குரல் நிகழ்ச்சியை கேட்டு மகிழ்ந்தனர். இதேபோல் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam தொண்டர்களுடன் மனதின் குரல் நிகழ்ச்சியை பார்த்து ரசித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசத்திற்கு பயன்படக்கூடிய மற்றும் எதிர்காலத்தில் வலிமையான பாரதத்தை உருவாக்குவதற்கான வழிமுறைகளை மேற்கொள்ளும் வகையில் மனதின் குரல் நிகழ்ச்சி அமைந்திருந்ததாக தெரிவித்தார். ஒடிசா மாநிலம் பூரி ஜெகநாதர் கோவிலில் ரத யாத்திரையில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக 3 பேர் உயிரிழந்தனர், 10 பேர் காயமடைந்தனர். 9 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் ஒரு பகுதியாக இன்று அதிகாலை 4 மணி அளவில் ஸ்ரீ குந்தி தேவி கோயில் அருகே ரத யாத்திரை புறப்பட்ட போது நெரிசல் ஏற்பட்டது. இதில் 2 பெண்கள் உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். காயமடைந்த அனைவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தமிழக மக்களின் அமோக ஆதரவுடன் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமோக வெற்றி பெறும் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னையில் பத்திரிகை சுதந்திரம் தொடர்பான கருத்தரங்கு ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், சமூக வலைதளங்களில் தவறான தகவல்களை பரப்பாமல் இருப்பதை கண்காணிப்பதற்காக 2023ஆம் ஆண்டு சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட்டதாகவும் அது தற்போது நீதித்துறையின் மறு ஆய்வில் இருப்பதாகவும் தெரிவித்தார். தற்போது கைபேசிகளின் உபயோகம் மிகவும் அதிகரித்துவிட்டதால் அனைவரும் தகவல்களையும் வீடியோக்களையும் பகிர்வதாகவும், ஆனால் அதில் உண்மைத்தன்மையும் நாட்டின் இறையாண்மையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா குறித்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா கூறியுள்ள கருத்துக்கள் மிகவும் கண்டனத்திற்குரியது என்றும் செய்தியாளர்கள் சந்திப்பில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார். கீழடியில் கிடைத்த சான்றுகளை வைத்து தமிழர் முகங்கள் வடிவமைக்கப்பட்டது குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கீழடியில் கிடைத்த மண்டை ஓடுகளை வைத்து 2500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தமிழர்களின் முகங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் உள்ள ஆய்வகத்தில் இந்த இரண்டு முகங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது குறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், சங்க இலக்கியத்தில் சொற்களால் வடிக்கப்பட்ட வாழ்வியல் எல்லாம் தற்போது அறிவியல் வழி நிறுவப்பட்ட சான்றாக கீழடியில் உள்ளது என்று கூறியுள்ளார். கீழடியில் கிடைத்த மனித மண்டை ஓடுகளை வைத்து 2500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தமிழர் முகங்கள் வடிவமைக்கப்பட்டிருப்பது பெருமைக்குரிய விஷயம் என்றும் முதலமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் உயிரிழந்த செய்தி மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றும் இது மிகுந்த கண்டனத்திற்குரிய செயல் என்றும் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், காவல்துறையினர் அராஜக போக்குடன் விசாரணைக்கு அழைத்துச் செல்லும் வழியிலேயே அஜித்குமாரை கடுமையாக தாக்கியதாக அவரது சகோதரர் பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்துள்ளதாக கூறியுள்ளார். தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய காவல்துறையை முதலமைச்சர் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டதால் அப்பாவி பொதுமக்கள் காவல்துறையின் துன்புறுத்தலால் உயிரிழப்பதாகவும் அமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார்.